ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பூனை குட்டி போட்ட பிறகு கொஞ்ச நாள் சாப்பிடாமையே இருந்தது. ரொம்ப சோகமாயிடுச்சு அந்த தாய் பூனை. அதோட குழந்தைங்களுக்கு பால் மட்டும் கரெக்டாக கொடுக்குது, ஆனால் எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. கொஞ்சோண்டு தண்ணி மட்டும், பச்சை தண்ணி மட்டும் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து குடிக்கும். மற்றபடி உணவு எதுவுமே எடுத்துக்கல. எனக்கும் ஒரு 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 ஞாபகம் வந்தது. பூனைங்களுக்கு வந்து குப்பைமேனி வேர் வந்து ரொம்ப பிடிக்கும், ஸ்மெல் பண்ணும், ஆக்டிவாக இருக்கும் அதை அந்த வேரெல்லாம் முகர்ந்து பார்த்து. அதனால் நான் என்ன பண்ணேன், குப்பைமேனி செடி வேரோடு பிடுங்கிட்டு வந்து அதை அலசிட்டு எங்கள் வீட்டுக்கு வராண்டாவில் வச்சேன். வைக்கிறச்ச தானாக உள்ளே இருந்த பூனை வந்துச்சு. வந்து அந்த குப்பைமேனி வேரை வந்து முகர்ந்து பார்த்து ரொம்ப ஆக்டிவாக அதை வந்து கடிச்சு கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நான் அப்படியே விட்டுட்டேன். சரி விளையாடட்டும், இதுக்கு தானே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், ஆக்டிவாக இல்லாமல் இருக்கே, சரி இந்த வேரை பார்த்தாவது ஆக்டிவாக இருக்கணும்னு தானே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த வேர் ரொம்ப நேரம் கடிச்சு விளையாடி புரண்டு எந்திரிச்ச பிறகு என்ன பண்ணிச்சு, ஃபஸ்ட்டு உள்ளே வந்து உணவு பார்த்துச்சு. பிஸ்கெட் வச்சிருந்தேன் ஆல்ரெடி, பிஸ்கெட் ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சது அந்த தாய் பூனை. உடனே மெதுவாக நடந்துட்டு போயிட்டு குட்டி பூனைங்களை போயிட்டு எல்லா பூனைக்குட்டிங்களையும் நாக்கால தடவி தடவி சுத்தம் பண்ணுச்சு. தாய் பூனை அது உடம்பியே அது நாக்கால தடவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கிச்சனுக்கு போயிட்டு கீழே பால் வச்சுருந்தேன், அந்த பாலை குடிக்க ஆரம்பிச்சது. பால் குடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு மறுபடியும் குழந்தைங்களுக்கு போயிட்டு பால் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்குது. இந்த பதிவு நான் ஏன் உங்களுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் பூனைக்குட்டி வளர்ப்பீங்க வீட்டில். பூனைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி குப்பைமேனி செடி வேரோட பிடுங்கிட்டு வந்து அதை அலசிட்டு பூனைக்கு முன்னாடி வச்சுடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர் வாசனையில் வந்து ரொம்ப ஆக்டிவாக அதை முகந்து பார்த்து கடிச்சு அதை உருண்டு பிறண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தைரியமாக தெம்பாக வந்துடும். அதுக்கு இருக்க ஏதோ இருக்க ஒரு நோய் எதுவோ ஒன்று போயிட்டு ஆக்டிவாகிடும், சாப்பிட ஆரம்பிக்கும். இதை நான் என் வீட்டு பூனைக்கு செஞ்சதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த பயமும் பயப்பட வேண்டாம். பூனைக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற பயம் வேணாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த குப்பைமேனி வேரை போட்டு பாருங்கள், அதில் ஆக்டிவ் ஆகிடும் மேக்ஸிமம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் பூனைக்கு. ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். இது இயற்கையாகவே பூனைங்களுக்கு ஒரு நோய் தீர்க்கும் மருந்தாகவும் பூனைங்களுக்கு ஒரு ஆக்டிவான ஒரு மருந்தாகவும் ஆக்டிவான ஒரு பொருளாகவும் இருக்குது. பூனை வளர்க்குற எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.